உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க துப்பாக்கி வைத்திருந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார். இருப்பினும் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அப்பாவி இளைஞர் சுஹைல் கைது செய்யப்பட்டு சுமார் 9 மாதங்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அந்த இளைஞன் தற்போது உளவியல் ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நாட்டில் முஸ்லிம் மற்றும் தமிழ் மக்களுக்கு மாத்திரமா பயங்கரவாத தடை சட்டம் செயல்படுகிறது? பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பேசிய உங்களின் அரசாங்கம் தொடர்ந்து இந்த சட்டத்தை செயல்படுத்துவதற்கான காரணம் என்ன? இது நியாயமானதா? ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்ட இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு பதிலளிக்கின்றார்.
පළවෙනි එක ඔබ කියපු මේ සමාජ මාධ්‍යවල කියපු කරුණු කතා ඔබ ප්‍රශ්න ඇතිව තියෙනවා මේ PTA එකෙන් අත්අඩංගුවට ගන්නේ මුස්ලිම් අය පමණක්ද කියන එක.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முஸ்லிம் மற்றும் தமிழர்கள் மாத்திரம் கைது செய்யப்படுவதாக குறிப்பிடுவது தவறானது. அவ்வாறானதொரு நிலைப்பாட்டை சமூகமயப்படுத்த எவருக்கும் உரிமை இல்லை.
ඒක වැරදි ප්‍රකාශයක්. ඒක මම හිතනවා කිසිවෙකුට අයිතියක් නෑ එහෙම මතයක් සමහර
இனத்தை அடிப்படையாக கொண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை. செயற்பாடு மற்றும் அதனுடனான விசாரணைகளை
ත්‍රස්තවාදය
දැන් සමාජගත වෙලා තිබෙන ඇමතුමා අහන්න පුළුවන්ද?
அடிப்படையாக கொண்டே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதுகள் இடம்பெறுகின்றன.
ඔබතුමාලා රටේ බාරගත්තයින් පස්සේ PTA පනත යටතේ වෙනත් අයව එහෙම අත්අඩංගුවට අරන් තිබෙනවා කියලා.
தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகத்தை இலக்காக கொண்டு பயங்கரவாத தடை சட்டம் அமுல்படுத்தப்படுவதாக குறிப்பிடுவது இனத்தை அடக்கும் ஒரு செயற்பாடாக அது அர்த்தப்படும்.
මම හිතනවා මේ ලේඛනයේ නෑ. නමුත් PTA එක ක්‍රියාත්මක වෙලා රඳවාගෙන තිබෙනවා නම් අත්අඩංගු ගෙන තිබෙනවා නම් කිසිසේත්ම ඒකට ජාතිය අදාළ කරගෙන නෑ.
அவ்வாறொன்றும் இல்லை. பயங்கரவாதத்தை எதிர்க்க புதிய சட்டம் இயற்றப்படும் வரை தற்போதைய பயங்கரவாத தடை சட்டம் செயற்படுத்தப்படும்.
ඒ ක්‍රියාවලිය තමයි අදාළ කරගෙන තියෙන්නේ.
பயங்கரவாத தடை சட்டத்தை போலீசார் முறைகேடாக பயன்படுத்துவார்களாயின் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடலாம்.
ක්‍රියාවලියට ඒක සම්බන්ධ විමර්ශන. කවුරු හරි මේකේ මුස්ලිම් අය හරි දෙමළ අය හරි තමයි අත්අඩංගු ගන්නේ කියලා උපුටා දක්වනවා නම් පැත්තකින් යම් ඇඟවුමක් දෙන්න හදනවා.
அண்மை காலமாக கைது செய்யப்பட்ட ஒரு சிலர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள்.
මේක මේ ජාතියක් පදනම් කරගෙන මර්ධනය කරන්න උත්සාහ කරනවා කියලා එහෙම එකක් නෑ.
இது இனத்தை அடிப்படையாக கொண்ட பிரச்சினை ஏதும் இல்லை. போலீசார் முன்வைக்கும் விடயங்களுக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்படுகிறது.
ප්‍රශ්නය තියෙන්නේ පොඩ්ඩක් ඉන්න.
பயங்கரவாத செயற்பாடுகள் மற்றும் இதர குற்றச் செயல்களின் போது நடைமுறையில் உள்ள சட்டத்தையே செயற்படுத்த வேண்டும்.
අමාත්‍යතුමා ගාව එයාව අත්අඩංගුවට ගන්නේ අවියක් තියාගෙන හිටියා කියලානේ.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டிருந்தாலும் தற்போது அந்த சட்டம் உள்ளதால் அதனையே
ඒතර මේ තරුණයාව අත්අඩංගුවට ගන්නේ ස්පීකර් එකක් ෆෝන් එකේ තිබ්බා කියලා.
පසුගිය දවස්වල අත්අඩංගුවට කීප දෙනෙක්ම PTA මගින් අත්අඩංගුවට අරගෙන රඳවාගෙන ඉතින් ඒ නිසා මේකට එහෙම ජාති සම්බන්ධ ප්‍රශ්නයක් නෙමෙයි තියෙන්නේ.
அமுல்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகள் கிடைக்கப்பெற்றவுடன் பயங்கரவாதத்துக்கு எதிரான பிறிதொரு சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும்.
ඒ මොහොතේ අත්අඩංගු ගැනීමේදී පොලිසිය ඉදිරිපත් කරන කාරණා. සමහර කෙනෙකුට මේ අධිකරණයෙන් අප ලබා දීම සඳහා පොලිසියෙන් කරුණු ඉදිරිපත් කරලා තියෙනවා තවදුරටත් විමර්ශනයට රඳවා ගන්න අවශ්‍ය නැහැ කියලා.
பயங்கரவாத தடை சட்டம் குறித்து நாங்கள் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் தொடர்பில் எவரும் சந்தேகம் கொள்ள வேண்டியதில்லை.
එහෙම තමයි මේ නිදහස ලබා දීලා තියෙන්නේ.
புதிய சட்டம் இயற்றும் வரையில் நடைமுறையில் உள்ள சட்டம் செயல்படுத்தப்படும்.
අනිත් පැත්තෙන් යම් ආකාරයක ක්‍රියාවක් ත්‍රස්තවාදී හෝ වෙනත් ආකාරයේ නීති විරෝධී ක්‍රියාවක් සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක කිරීම සඳහා පවතින නීතිය තමයි අපිට උපයෝග කරන්න සිදු වෙන්නේ.
பயங்கரவாத தடை சட்டத்தை போலீசார் முறைகேடாக பயன்படுத்துவார்களாயின் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைக்கலாம். இது விடயம் தொடர்பில் ஆராய்ந்து பார்ப்போம்.
අපි ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත සම්බන්ධයක් තිබෙන අතරේ ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත ඉවත් කිරීම සඳහා වෙච්ච කටයුතු අපි සිදු කරමින් යනවා. ඒ නිසා කවුරුත් ඒ ගැන අපි මේ රට කියපු දේවල් ගැන අහිතක් මේ මොකද සැකයක් තියාගන්න අවශ්‍ය නැහැ. අපි ඒ කටයුතු සිදු කරමින් යනවා. නමුත් ඒ එතකන් ඒ වනතෙක් සමහර විට නීති ක්‍රියාත්මක කරන්න වෙන පවතින නීතිය තමයි.